ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? யமுனா வந்து அப்படியே நிவின் கிட்ட வந்து சொல்லும், ச்சே உன்னை போய் என் குடும்பத்தையே எதிர்த்து உருகி உருகி உன்னை போய் நான் கல்யாணம் பண்ணின்னு வந்தேன் பாரு. காவேரி வந்து இன்னொருத்தவங்களோட சேர்ந்து வாழ்ந்துன்னு இருக்கிறா, அதை கூட தெரியாத நீ போய் அவளோட நினைப்பிலேயே வாழ்ந்துன்னுக்கிறே. நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன்னோட கேரக்டரெல்லாம் என்னன்னும் போது அந்த இடத்துல நிவினுக்கு வந்து ரொம்ப கோவம். என்னோட கேரக்டரை பற்றியெல்லாம் நீ பேசாத, இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாதே நீ எல்லாமே பேசுகிற, என்ன நடக்குது அப்போ சொல்லு, உண்மையை சொல், என்னால் இப்போ சொல்ல முடியாது. ஓஹோ, அப்போ உனக்கும் காவேரிக்கும் ஏதோ கமிட்மெண்ட் இருக்குது, அதால தான் இப்போ நீ யார்கிட்டயும் சொல்ல மாட்டேற. வேண்டாம் காவேரி, காவேரியை பற்றி நீ எதையும் சி வாயை மூடு. காவேரி இங்கே ஒரு ஒய்ஃபு நான் குத்துக்கல் மாதிரி நிற்கிறேன், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல, நீ வந்து காவேரிக்கு வேற சப்போர்ட் பண்ணினுக்கிறேன், இது எல்லாத்தையும் என் குடும்பத்துக்கிட்ட சொல்லி உன்னோட எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்னும் போது வேண்டாம் காவேரி, எல்லாரோட நிம்மதியை நீ யமுனா கெடுத்துறாத, நீ அமைதியாக இருன்ட்டு எங்கள் ரூமுக்குள்ளே வந்து யமுனாக்கும் நிவினுக்கும் அப்பா ஒரு பெரிய சண்டையாக நடக்குதுங்க. அதில் நிவின் வந்து எப்படி சொல்லி உண்மைகளை சொல்லி எடுக்க போகிறாரு, இதில் யமுனா அவளோட வாழ்க்கையை எப்படி சேவ் பண்ண போகிறான்னே ஒன்றுமே தெரியலைங்க. உங்களுக்கு மகாநதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.